ஓய் மாமாய் வாங்க.
ஆறுமலை ஆறுமலை
எங்க இருக்கு? எங்க இருக்கு மாமா? வாங்க. இப்பதான் ஓடி பிடிச்சி விளையாட வர்றீங்களா
ஆறுமலை
மாமா? ஆரிய மாலா அப்ப அழகான பேரா வச்சிருக்கார்.
ஆதுமலை
ஆறு மலையெல்லாம் இல்ல, ஆறு மலையெல்லாம் இங்க பார்க்க முடியாது, சுத்தி நாலு மலை தான் இருக்கும். ஆரிய மாலா.
அதை தனி மலை சுண்ணி
சரி,
மலை உனக்கு காண காண மனது எங்கெங்கெல்லாம் போய் தொலைவிட்டு வாரே.
ஆ எங்க போய் தொலைவிட்டு வரீங்க?
பாரு உன்னை பார்க்க வாரேன்னு மணப்பாறை போய் நோக்கு ஒரு பத்தனை புதுக்கு வாங்கினே மாறா புதுக்கு ஈ ஈ வாங்கிட்டு மாறா நே நேர ஓமலைக்கு போய் நோக்கு புடிச்சது வாங்கினி.
ம், மணப்பாறை போய் என்னது முறுக்கு மணப்பாறை. ம், ஆ தோகமலை போய் மிச்சர் வாங்கினீங்க.
அப்புறம் நேர ஐந்து மலைக்கு போய் நோக்கு ஓத்த பதை வாங்கினி.
நேரா ஐயர் மலைக்கு போய் ஆ அப்படின்னா
ஓத்த பதை அதை உதிர்ந்து ஓத்த ஆத்துவாங்க.
உளுந்த வடை.
ஈ அப்புறம் மாறா நோக்கு பருப்புண்டை வாங்கினி.
ம், ஆ பருப்பு உருண்டை,
அப்புறம் நேர பூத்தலை போய் நீ நோக்கு வாழைக்காய் பிடிச்சி வாங்கினி.
குளித்தலை. ம், வாழைக்காய் பஜ்ஜி.
அப்புறம் நேர சோதுங்க போய் நோக்கு உழுவா வாங்கினி.
நேரா ஸ்ரீரங்கம் போய் அல்வா வாங்கினீங்க.
அப்புறம் பொச்சுக்கல்லி உண்டை பொச்சுக்கல்லி உண்டை அது பொச்சுக்கல்லி உண்டை தெரியாது.
ஆ அது எங்க இருக்கு? பொட்டுக்கல்ல உருண்டையா?
ஈ அப்புறம் பொவ்வு உண்டு
ம், இது என்ன?
பொவ்வு உண்டு. அப்புறம் அதுவா மாதா.
ஆ ஆனா வச்சது வச்சாங்க, இப்படி ஒரு வாக்கில வச்சிருக்க கூடாது.
அப்புறம்
முழுசா வச்சு விட்டுருந்தாலும் கூட செவனேன்னு இருந்திருப்பாரு. கை சடனாலும் பார்த்துட்டு இருந்திருக்கலாம்.
அப்புறம் கோல்சுதி
அக்கடால உனக்கும் புரியாம எனக்கும் புரியாம பாக்குறவங்களுக்கும் புரியாம.
அப்புறம் கோல்சுதி சீலப்பி
கேசரி சி ஜிலேபி வாங்கிட்டு என்ன கொடுக்கணும்னு முடியாதீங்க.
இன்னும் வாங்கிட்டு மாலா வாக்கு கூக்கது மதி ஓத்தாத்தமா ஒதியாந்த மாலா ஒதியாந்த ஓட்டத்துல எனக்கு கலப்பு போச்சு மாலா.
ம், ஆ கலப்பு உண்டாயிடுச்சு. ஆ தீனி பண்ணாங்களா தலைக்கு வச்சுக்கிட்டு தூங்குனீங்க.
கொண்டு வந்த தீனி பண்ண தலைக்கு வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஓங்குது மாலா. முழிச்சு பார்க்கவே ஒன்று ஓடுது அல்ல குரங்கு செத்து போச்சு மாலா.
ஏன் மாமா? மோசமான குரங்கு மாமா, நீ மோசமான குரங்கு மாமா, நீ ரொம்ப மோசமா.
மாலா
ஆமா, அந்த குரங்கு இருந்து கல்லு கையில கிடைச்சு அப்படியே கல்லெடுத்து அடிச்சு கொன்றுவேன் மாமா.
குரங்கு போத துவைத்து போச்சு மாலா.
இவ்வளவு பேச தெரியாம பேசி கேட்க தெரியாம கேட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தீங்க. இப்ப எனக்கு எதுவுமே இல்லையா?
உதுவனா அந்த குரங்கு போய் சந்தை கத்தி உதிர்ந்து வளர்ந்து உன்னை புதுகித்து மாலா.
என்ன? ஆ ஆ எனத்தோட என்னமா சேர்ந்துட்டீங்களா?
உன்னை புதுகித்தேன்.
ஒன்னவா?
ஈ லாம் லாம் லாம்
என்னவா? லாம் லாம்
வாழே போல மாலா
பாலை போலாமா?
வாழே போல.
வாழைப்பழமா?
ஈ இந்த புதுக்கு வச்சுக்க மாலா.
ஆ ஆ உள்ள
ஏய் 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 ஏய், டேய் என்னடா பண்ற? இதோ பண்றேன். எடுத்துட்டாப்ல.
துண்ணு மாலா.
மாமா மாமா இன்னைக்கு நீங்க அப்படியே வச்சிருப்பீங்க. நம்ம போய் அரண்மனைக்கு கல்யாணம் முடிக்க தானே வந்திருக்கீங்க.
ம்
கல்யாணம் முடிக்கும் போது அங்க சாப்பிட்டுக்கலாம், அப்படியே உள்ள வச்சிருங்க.
ஆ மாலு, இதை துண்ணு மாலா.
ஆ மாமா இது எனக்கு திங்க தெரியாது.
துண்ண தெரியாது, இது நான் தின்னு பறிக்கிறது மாலா.
ம் ஐயோ
இந்த வா, இந்த பழத்தை இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து அதிக்காம பிடிக்கணும்.
எடுக்கணும். ஆ ஆ
அதிக்காம பிடிச்சு நுனிக்காம பிடிச்சி ஒரு கிண்ணு கிண்ணணும்.
ஏன் அவல்லையா?
கிண்ணனாத்த உதியே இப்படி எடுத்து அப்பா அப்பத்தே உரிக்கணும்.
ஏன் அந்த பக்கம் உரிச்சா உரிக்க முடியாதா? ஆ ஆ
இப்படி ஒரு இது எடுத்து அப்புறம் இப்படி ஒரு இது இருக்கணும், அப்புறம் இப்படி ஒரு இழுக்கணும், அப்புறம் இப்படி ஒரு இழுக்கணும்.
அப்புறம் ம்
சிவாஜி படம்
இதத்து இப்படி ரெண்டா தாத்தணுமாதான் ஒரு மாதிரி என் பதம் நரம்பு கெட்டியா இருக்கும்.
ஏன்
இப்படி ஆத்தி இப்படி கொஞ்சம் உதுக்க தள்ளணுமாதான்.
என்னுயிர் தோழின்னு சொல்லி ஒரு பாட்டு, அது பாடவே முடியாது.
இந்தாவா
செல்ல போட்டு கேட்டுப்பாரு, எவ்வளோ பேசுவார். நான் அந்த பாட்டெல்லாம் கேட்டு தான் இதை நான் கற்றுக்கிட்டு வாசிக்கிறேன். மேலே போகலைன்னு தான் வருத்தம்.
ஏய், இது குடுத்துட்டு சாப்பிடியா?
மாமா ஏன் சார்பா இன்னைக்கு மியூசிக் பாக்ஸ் கொடுக்கும் மாமா இசை அமைப்பாளர்களுக்கு.
ஐயோ, வேணாம் வேணாம்.
ரெக்கார்டிங்கில் ரெக்கார்டிங்கில் அஞ்சரை ஆறரை ஒன்றரை அப்படியே அடிச்சிருப்பாங்க.
ஏய், எதுக்கியா எதுக்கியா வயித்துல அடிச்சுக்கிற? ஏய், வெளியே வெளியே வந்துச்சுன்னா ஓடிடு.
ஆறுமுறை ஆறுமுறை என்னடா ஒத்து வாங்க மாட்டேங்கிறீங்க?
அந்த பையன்ட்ட கொடுங்க, அவன் தான் அப்பளத்தை கேட்டுட்டே இருப்பான்.
மானாத்து போ, காசு ஓத்து வாங்கி பணத்தை கீழே ஓடுவா. நானே நின்றுட்டு போவேன்.
இது இது சிவரஞ்சனி வாசி ரிட்டர்ன் அப்படியே விட்டுருங்க, ஃபுல்லாக விடாம அங்கேருந்து எடுத்துங்க.
ஏய் சீ, கர்ம கர்ம.
யாராவது பழம் வேணும்னா வாங்கிக்கோங்க. மாமி வந்தாரு பழம் கொடுக்கா போய்தான் நான் தொட்டு போறேன். இருந்தா நான் கொண்டாடுவா. மாட்டுமா மாட்டுமா ஒத்து வார வாங்க மாட்டேங்கிறியே. எங்க ஆறுமலை? ஆறுமலை எங்க? ஆறுமலை ஆறுமலை எங்க? ஆறுமலை
என்ன எல்லாம் கண்ணை மூடிட்டு இருக்கீங்க? வாழைப்பழம் சாப்பிட்டீங்களா? தயவு செய்து யாராவது முறை மாமான்னு இப்படி இருந்தீங்கன்னா ஒரு வாழைப்பழமெல்லாம் மட்டும் வாங்கிட்டு போகாதீங்க, ஒரு தார் வாங்கிட்டு போங்க. உங்க முறைப்பொண்ணுக்கு நீங்க என்ன செய்றீங்கன்னா, என் மாமே மாதிரி வாழைப்பழம் நல்லா தெளிவா சாப்பிட்டு காமிங்க. ஏன்னா தெரியாம இருப்பாங்க நிறைய பேர். மாமா சாமி சாமி உங்க காலில் விழுகட்டா? கல்யாணம் முடிச்சுதான் காலில் விழுகணும், இப்பவே விழுகிறேன் மாமா. இதை வச்சிருங்க, நம்மளுக்கு முதல் இரவுக்கு தேவைப்படும்.
பழமிச்சுமா புடி
ஏய் ஏய் குடியா ஏய் குடியா ஏ பாவம்யா.
ஆறுமலை.
மாமா.
சரி, இதெல்லாம் என்ன பழைய சுனி?
ஆ
ஏய் அது என்னடா பழசு?
ஏய்
நீ பழைய சுனி கோயப்படா.
ஏன் எதை
இத கலத்து உனக்கு புது சுனி வாங்கிட்டு வந்தேன்.
புது துணி வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
பத்து பாவாதே கழுத்து கழுத்து மாறா.
ஆ இந்த வருஷம்னால கொஞ்சம் பெருசா தைச்சிட்டு வாங்க மாமா.
இந்த பாரு மாறா. இந்த
ஆ மாமா மாமா யாருக்கு மாமா?
ஏய் என்ன பண்ண போற?
வாக்குத்தா
எங்க இருக்காங்க?
போது மாறா.
போதும், அங்கனே கட்டி விட்டுருங்க.
என்ன ஒண்ணுதான் போவாது, இன்னொன்னு போக மாட்டேங்குது.
அப்ப நீங்க எப்படி துணி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? இதை போய் அம்மா கொடுங்க, அம்மா போட்டு கட்டும். அம்மாவை பார்த்துருக்கீங்களே?
ஐயோ
ஆமா, இது
ஏய்யா இந்த பாவாடை சட்டை எப்ப தைச்சது?
ஆறுமலை,
என்னையா பிறந்த குழந்தைக்கு வர்ற மாதிரி.
சரி, மானாத்தி என்ன சாக்கிச்சு?
ஆ அது பிடிக்கல உங்களுக்கு?
அதை கலத்து கலத்து
கலட்டது. நீங்க எடுத்துக்க வந்த துணியை கொடுங்க, நான் அரை மணிக்கு உள்ள போய் போட்டாரேன்.
உனக்கு பத்து சாய்த்து வந்து வந்து மாதா இந்தாபா
இது கொப்பா.
மாமா
போதும் மாதா.
ஏய், உனக்கு மனசாட்சி இருக்கா?
இது வந்து எங்க மாமி எனக்கு எடுத்து கொடுத்துருக்கிறாரு. இது வந்து உங்களுக்கு இனம். நீங்க வந்து உங்க குழந்தைகளை போட்டு விட்டுக்கலாம். அடுத்து வரும்போது என் அளவுக்கு தகுந்தாப்படி பாவாடை சட்டை தைச்சிட்டு வரணும்.
யோ இந்தையா ஆரியமலை சிறுசா இருக்கையில இதெல்லாம் சேரு. இப்ப எல்லாம் பெருசு பெருசா ஆயிடுச்சியா.
ஆ நான் வளர்ந்து பெரிய ஆளாயிட்டேன் மாமா.
ஐயோ, நான் என்ன வந்தத சின்ன பொண்ணேனே திண்ணை பூச்சி நடக்கும்போது துணி பூச்சி நடந்து வந்தியா?
அப்ப பார்த்தது.
அப்ப அளவெடுத்து மாதா.
ஆ நீங்க திண்ணைய பிடிச்சி நடக்கும்போது.
துணி பூச்சி நடந்து வந்தியா?
ஆமா.
அப்ப அடுத்து மாதா அதே அதை வாங்கிட்டு வந்துட்டேன். சரி, இதை கொண்டே பீரோல் பெட்டியில வச்சிருந்து நம்ம ரெண்டு பேரும் கதுவானம் பண்ணி நமக்கு புதக்க போற புண்ணைக்கு போட்டுக்கலாம்.
ஆ ஆ அப்ப போட்டுக்கலாம். ஆ சரி மாமா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வாதே. அடுத்த வாரம் வந்து கொதிய வதக்க கொண்டாந்து உன் கழுத்துல கட்டி தொங்க விடணும்.
ஆ ம் சரி மாமா. அப்படியே ஆ தொங்கு.
தாலி கவுத்தணும். தாலி கவுத்து வாங்கிட்டு வந்தேனா
ஐயோ சாமி சாமி மாமா.
வாமாரா இந்த வா தாலி கவுத்து வாங்கிட்டு வந்த மாலா.
ஐயோ
இந்தா இந்த வா தாலி கவுத்து.
ஏய், பாம்பு.
இது என்னது?
மாமா.
கலக்காரத்தை போய் தாலி கவுத்து கேட்டா நல்லா ரொம்ப கொடுத்துட்டேன். மானா இதை தூக்கி போது மானா கொண்டு புத்தியில விட்டுலாம். சரி மாதா, நான் கூத்து வாரே.
ஆ பாம்பாட்டி சித்தர் மாதிரியே இருக்க.
அடுத்த வாரம் வந்து உன்னை கழுவான பண்ணாம விட மாட்டேன்.
ஆ ம் எப்படி?
நம்ம கழுவான எப்படி ஊம்புக்குள்ள கழுவான நடுமந்தன முததாத்திரி.
ஆஹா, அப்படியா? சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ,
இதை வச்சு நானே பண்ண போறேன். காலை வாங்கி போயா.
மாதா அடுத்த வாரம் வந்து கழுவான
என் மாமனோட நினைப்பு கொஞ்ச நாள் மாறுமா?
மாதா தூமத்தே
மாமா ஆஹா.
ரெண்டு மூணு கீர்த்த ஆக்கின.
அப்படியா? சரி மாமா, உன்னை நினைச்சுக்கிட்டே ஆ போலாமா? என் மாமனோட நினைப்பு என் மாமன் பாரு எப்படி எல்லாம் சொல்லிட்டு போறாருன்னு. இப்படி போலாமா?
ஆ எப்படி?
ராசாவே உன்னை விட மாட்டேன், என்னாலும் எங்கோ இடமாட்டே ஓயாமலே மலை தூரலாம் போகாத மாமன் வாசனை கூடாமலே மனவாடலாம் நீங்காதமாயே யோசனை ராசாவே உன்னை விட மாட்டேன். என்னாலும் எங்கோ இட மாட்டேன். ஊரை புள்ளை கிளி உனக்கென ஒரு தாயை தினை வைத்தேன். பேரை நித்தம் சொல்லி உன்னை பற்றி பல எண்ணம் எண்ணி வைத்தேன். தோழி என்ன கேதையா ஒரு தூதுதான் போக செய்தி ஒன்று சொல்லையா மஞ்சள் தாடிதான் போக பாவை ஒரு பாட்டுதான் பாடினார். உன்னை விட மாட்டேன். என்னாலும் எங்கோ இட மாட்டேன். கிக்கி கிக்கி என வண்ணக்குயில் சத்தம் சத்தமிட்டே செல்லும். குக்கு குக்கு என காண கருமுயில் சத்தம் தன்னை கொள்ளும். ஆனாலும் மெழுதாகவே மனம் பாடிடும் போது நானும் அது போலவே தினம் பாடிடும் மாறு. பாவை பாட்டுதான் பாடினார். உன்னை விட மாட்டேன். என்னாலும் எங்கோ இட மாட்டேன். ஓயாமலே மலை தோறலாம் போகாத மாமன்
வாசனை.
கூடாமலே மனம் வாடலாம், நீங்காத மாயே யோசனை. ராசாவே உன்னை விட மாட்டேன், என்னானாலும் எங்கும் இட மாட்டேன். என்ன வெக்கப்பட்டா காரியம் ஆகுமா?
ஆகுமா?
வெளியேற சொன்னாதான் காரியம் ஆகும்.
சரி.
அப்ப மாமனோட மனசுல இருக்க ஆசையை நம்மள்ட்ட சொல்லிட்டாரு.
ஆ, எப்படி?
எப்படி ஆரியமாலாவைத்தான் கட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல மாமாவுக்கு வார்த்தையே வரலன்னா பாருங்க, முன்னையும் பின்னையுமா வார்த்தை வருது.
ஓஹோ. ஆ, ஓஹோ.
ஆனா நம்ம மாமனை கல்யாணம் முடிச்சு அவருக்கு வார்த்தையெல்லாம் சரி பண்ணணும் அப்படியெல்லாம் ஒரு மனசுல ஆசை.
ஓஹோ. ஆசை.
அப்படி இருந்துட்டாலும் மாமனை எண்ணிட்டே இருக்கும்போது எப்படி நினப்பு வருது?
ம். ம். எப்படி?
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் விரவில் அரங்கேறணும். மாமரத்தை பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தை நிழல் எடுத்து போர்வையாக மூடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறணும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா.
பூமரத்தை நிழல் எடுத்து போர்வையாக மூடவா.